Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content Buymote, Buymote e-shopping, buymoteonline, buymote Shopping, buymoteapplication. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் Heart Eyes அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு காதலிக்கிறவங்கள, அதாவது லவ்வர்ஸை, லவ்வர் கப்புள்ஸை வந்து கொலை பண்ணக்கூடிய ஒரு சைக்கோ கில்லர் இருக்கான். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ்வே பண்ணாமல் அவள் அவளோட எக்ஸ் லவ்வர் முன்னாடி ஒரு பையனை வந்து கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணுறதை இந்த சைக்கோ கில்லர் நோட் பண்ணிவிட்டு அவங்கள கொல்ல ட்ரை பண்ணும்போது, இந்த பொண்ணை நாங்கள் லவ் பண்ணவே இல்லை, சும்மா தான் இப்படி பண்ணோம், கிஸ் பண்ணோம்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் அவன் வந்து அவங்கள கொல்ல ட்ரை பண்ணுறான். ஸோ இப்படி கொல்ல ட்ரை பண்ணும்போது அவங்க அந்த சைக்கோ கில்லர்கிட்டேருந்து தப்பிச்சாங்களா அப்படிங்கிறதையும், அந்த சைக்கோ கில்லர் யாருங்கிறதையும் ரொம்ப பரபரப்பாக சொல்லக்கூடிய மூவி இது. விருப்பப்படுறவங்க தாராளமாக பார்க்கலாம்.
வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. buymote பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.